திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற இந்த ஹிந்து விரோத தீய அரசு அனுமதிக்காத காரணத்தால் மனம் நொந்து இந்த மாதிரியா செல்ஃப் இம்மலேஷனில் ஈடுபட்டு, பாரபட்சம் இல்லாமல் இந்துக்கள் நடத்தப்பட வேண்டும் என்று நினைக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி போன்ற பல்வேறு இந்து அமைப்புகள் இருக்கு. ரொம்ப நியாயமான கோரிக்கை. அறநிலைத்துறையே இந்து விரோத தீய துறையாக இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதில் தன்னோட சின்ன எசமா உதயநிதி ஸ்டாலின் என் மனைவி கிறிஸ்தவர்ன உடனே அல்லேலுயா கோஷம் போட்டவர் கையில இந்து கோவில்கள் அகப்பட்டு சிதைந்து சின்னா பின்னமாகி கொண்டிருக்கிறது. பட்டதாரி இளைஞன், ரெண்டு குழந்தைகள் இருக்கு.
அவர் முன்னாடி
அந்த இளைஞன்
அவங்க அண்ணன் இருக்கும்.
திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்ற இந்த ஹிந்து விரோத தீய அரசு அனுமதிக்காத காரணத்தால் மனம் நொந்து இந்த மாதிரியா செல்ஃப் இம்மலேஷன்ல ஈடுபட்டு, என்னோட முதல் வேண்டுகோளே, யாரும் வந்து உயிரை விடுறதுங்கிறது ஒரு தீர்வுன்னு நினைக்கக்கூடாது. நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்த, நம்முடைய எண்ணங்களை நிறைவேற்றி வைக்க ஆன்மீக அமைப்புகள், ஹிந்து மதம் பாரபட்சம் இல்லாமல் இந்துக்கள் நடத்தப்பட வேண்டும் என்று நினைக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி போன்ற பல்வேறு இந்து அமைப்புகள் இருக்கு. அதனால என்றைக்குமே தைரியமாக எந்த ஒரு கொள்கையை நாம் தீவிரமாக நம்புகிறோம் அதற்காக இருந்து போராட வேண்டும். அதனால யாரும் இந்த மாதிரியான ஒரு முடிவுக்கு வரக்கூடாதுங்கிறத நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது ரொம்ப நியாயமான கோரிக்கை, இந்த திருப்பரங்குன்றம் மலை தொடர்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தான் முத வழக்கு நீதிமன்றத்திற்கு வருது. ஏன்னா ஒரிஜினல் சூட்டு நம்பரே நைன்டீன் டுவெண்ட்டியில் தான். அதற்கு பிறகு மாவட்ட நீதிமன்றம் அதை அந்த பகுதிகளை அளந்து அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் தீர்ப்பு கொடுத்தது. அதில் தெளிவாக அளந்து பார்த்து அதில் உபயோகப்படுத்தின வார்த்தையே சொல்கிறேன்னா, the structure claimed by Mohammedans, முகமதியர்கள் உரிமை கொண்டாடுகின்ற அந்த கட்டிடம், அது இருக்கிற முப்பத்தி மூணு சென்ட்டு தான் அவர்களுக்கு சொந்தம். மீதி entire mountain belongs to Lord Muruga. ஆகவே இதுல என்ன டிஸ்பியூட் இருக்கு? இந்த அறநிலைத்துறையே ஹிந்து விரோத தீய துறையாக இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதுலேயும் தன்னோட சின்ன எசமா உதயநிதி ஸ்டாலின், நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர்ன உடனே அல்லேலுயா கோஷம் போட்டவர் கையில இந்து கோவில்கள் அகப்பட்டு சிதைந்து சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறதுங்கிறதுக்கு திருப்பரங்குன்றம் ஒரு எடுத்துக்காட்டு.